கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு சொ- சொல்றாங்க.
அது அவருடைய கருத்தில். நான் சொன்னேன்னா, நாங்கள் சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லிச்சா?
பா ரஞ்சித்தோட கருத்துக்கு
ஒரு நிமிஷம், ஆர்எஸ்எஸ் சொல்லிச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கண்ணே கற்பூரம்?
இந்த டைரக்டர் சொல்றேன்
ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதி நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் மூளை போய் ஓப்பன் பண்ணி கேளுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அந்த மூளையில் எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சின்னு அந்த மூளையில் போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லைண்ணே பாரதிய ஜனதா கட்சியில் அந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னா பதில் சொல்கிறேன். இல்லைண்ணே ஆர்எஸ்எஸ்ல இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்கிறேன் பதில் சொல்கிறேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில் சொல்லுவார், இந்தியாவிலே வசிக்க வேண்டும் என்றால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா? அவன் ஃபேமஸ் ஆகணும், மார்க்கெட் இல்லை படம் இல்லைங்கிற கேட்கறக்கா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசிட்டு இருக்க முடியுமாண்ணே?
ஒரு கேள்வி சார். புதுக்கோட்டை ம- புதுக்கோட்டை Vengaivayal மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரி டிஎன்ஏ மாதிரிகள் ஒதுக்க போ ஒத்துப்போகவில்லையா சார்?
ஆனால் மறுபடியும் சொல்லுங்கண்ணே,
அந்த Vengaivayal ப்ராப்ளம்
Vengaivayal ப்ராப்ளம் புதுக்கோட்டை Vengaivayal மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரிகள் டிஎன்ஏ மாதிரிகள் ஒத்துப்போகவில்லை.
எதோட ஒத்து போகலிங்கண்ணா?
ஆ, தடயவியல் ஆய்வின் முடிவில் ஐந்து சிறுவர் ஒருத்தர் கைது.
அண்ணா யாரோட ஒத்து போகல? எந்த டிஎன்ஏவோட ஒத்து போகலண்ணே?
இந்த அஞ்சு பேர் தன்னை ஐடென்டிஃபை
அந்த
எந்த அஞ்சு பேர்?
பண்ணாங்களா?
அண்ணா அஞ்சு பேர் யார்? நீங்களே அஞ்சு பேர் அக்யூஸ்டன் ஏன் முடிவு பண்ணீங்க? உங்கள் ஃபால்ட்டு இன்வெஸ்டிகேஷன். மாநில அரசுக்கு இதில் அக்கறை இல்லை. நீங்கள் யாரும் அஞ்சு பேரை பிடிச்சி வந்து குற்றவாளி நீங்கள் சொல்லி அவங்க டிஎன்ஏ எடுத்து செக் பண்ணிட்டு ஐயோ ஒத்து போகல, எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. அந்த ஊரா பக்கத்து ஊரா வெளியூர்லேருந்து வந்தாங்களா? அப்போ காவல்துறை எதுக்கு இருக்குது? எதுக்கு சம்பளம் கொடுக்குறோம்? மாநில அரசுக்கு எதுக்கு வரி கொடுக்குறோம்? எதுக்கு ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்குது? எதுக்கு நீங்கள் நானும் வரி கொடுக்குறோம்? அதை வச்சு எதுக்கு நம்ம காவல்துறைக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு முதலமைச்சருக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்பிக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம்? இந்த வேலையை செய்யத்தானே. ஆனால் நீங்களே அஞ்சு பேர்த்த கொண்டு வந்துட்டு இந்த அஞ்சு பேர்த்த டிஎன்ஏவும் அதுவும் மேட்ச் ஆகலை, பார்த்தீங்களா பார்த்தீங்களா? அப்போ யார் பண்ணதுன்னு கண்டுபிடிங்க. அதுக்கு தானே இவ்வளோ தமிழகத்தில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் காவல்துறை இருக்கிறாங்க, அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறாரு, அதுக்கு தானே எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம். அதனால் யாரோடு ஒத்து போகவில்லை, நீங்களாக தான் குற்றவாளி பிடிச்சிட்டு வந்தீங்க. நாங்கள் கேட்பது குற்றவாளியை கண்டுபிடியுங்கள் தான் நாம கேட்பது. அது உங்கள் வேலை. இப்போ இப்போ Annamalai வந்து போலீஸ்கார் எடுத்துகிட்டு போய் போலீஸ் கேப் போட்டால் விடுவீங்களா? நான் போலீஸ்கார் இல்லை. அது செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? மாநில அரசுக்கு இருக்குது. இவங்க உள்ளூரா வெளியூரா யார் வந்தாங்க, உள்ளூரில் யார் பார்த்தாங்க, இன்வெஸ்டிகேஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இவங்க ஆரம்பத்திலிருந்து இந்த அஞ்சு பேர் வந்தாங்க, நாலு ஒம்பது பேர் நார்கோ அனாலிசிஸ்க்கு வந்து கோர்ட்டு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, அப்போ குற்றவாளி இவங்களுக்குள்ள தான் இருப்பாங்கன்னு இப்படியே சுற்றி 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 இது எப்படி அந்த கிணறு தோண்டி பூதம் வந்த கதை மாதிரி. இந்த Vengaivayal பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு அக்கறை இல்லை. Vengaivayal விடுங்கண்ணே, ஒரு DMK எம்எல்ஏ அவர் வீட்டில் ஒரு பட்டியலின சகோதரிக்கு நடந்த அநியாயத்துக்கே என்ன ஆக்ஷன் இல்லை, Vengaivayal க்கு எங்கே ஆக்ஷன் எடுக்க போகிறோம்? கேட்டால் சமூக நீதி சமநீதினு சேலத்தில் மாநாடு போட்டு ஆடு பிரியாணி கோழி பிரியாணி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே? அதான் எங்களுடைய தொடர் கேள்வி. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய அரசு இன்னைக்கு ஒரு சொந்த ஒரு எம்எல்ஏ அவருடைய பைய வீட்டில் நடந்ததுக்கே நிலைநாட்டவில்லை, Vengaivayal க்கு எங்கே போய் நிலைநாட்ட போகிறாங்க? கேட்டால் சமூக நீதி சமநீதின்னு கதை ஓட்டிகிட்டு இருக்காங்க.
சேலம் மாநாட்டில் பாஜக எதிராக கடுமையான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அந்த மாநாடு குறித்து உங்களோட கருத்து?
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கி எதிர்கட்சி தமிழ்நாட்டிலேன்னு. அவங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு. அவங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமர போகிறாங்கன்னு. அவங்களுக்கு தெரியும் மூன்றாவது முறையாக பிரதமர் வரப்போறாரு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை, ஒரு கட்சி வந்து யாரை எதிரியாக சொல்கிறாங்க அப்படின்னு வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அரசியல் யார் பக்கம் போகுதுன்னு. அந்த மாநாடு தீர்மானமெல்லாம் வேற கட்சி மேலே எதிர்த்து இருந்ததா? பாரதிய ஜனதா கட்சியை மட்டும்தான் எதிர்த்து இருந்துச்சு. ஏன்னா திமுகவுக்கு தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்து விட்டார்கள், நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமர போகிறாங்கன்னு தெரியும். ஸோ நேச்சுரலாக நான் நான் யாரை எதிர்த்து நான் திட்டுறேன்? நான் மைக்கில் பேசுகிறேன், தொண்ணூறு சதவீதம் யாரை எதிர்த்து பேசுகிறேன்? திமுக எதிர்த்து தான் பேசுகிறேன். ஏன்? என்னை பொறுத்தவரை திமுக என்பதுதான் தீய சக்தி. மக்கள் திமுகக்கு எதிராக இருக்கிறாங்க, அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன். அதனால் இன்னும் இல்லை, தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து தான் பேச போகிறாங்க. காரணம், திமுகவுக்கு தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், மோடி ஐயாவுடைய காலம், தமிழக மக்கள் அனைவரும் மோடி ஐயாவின் பக்கம் வந்து விட்டார்கள். அதை திமுக எதிர்த்து தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானத்தில் புதுசு என்னென்ன? கனிமொழி அக்கா கொடியேற்றுவாங்களாம். ஏங்க திமுக வேற ஆளே இல்லையா கொடியேற்றுறதுக்கு? உங்க தங்கச்சி தான் கிடைச்சாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுலேருந்து கட்சி இருக்குது, அறுபத்தேழுலேருந்து ஆட்சியில் இருக்குது. ஏன் மூத்த தொண்டரை கூப்பிட்டு கொடியேற்ற வைக்கலாமே? தங்கை தங்கை அவர்கள் கொடியேற்ற, அண்ணன் அவர்கள் மேடையில் இருக்க, அண்ணன் மகன் அவர்கள் முழங்க, அப்புறம் குடும்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் புகழ் பாட, துதி பாட, இனிதாக இளைஞரணி மாநாடு இனிதாக நடந்து பிறந்தது அப்படின்னு ஒரு கடன் சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. யாராவது என்னை இளைஞரணி மாநாடு எப்படி நடந்தாலும் இப்படி தான் சொல்லுவேன். தங்கை கொடியேற்ற, அண்ணன் மேடையில் இருக்க, அண்ணன் மகன் முழங்க, குடும்ப ஆட்சியில் இருப்பவர்கள் அவர்கள் குரல் கொடுக்க, இனிதாக பிரியாணியோடு இளைஞரணி மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்தது அப்படிங்கிறத நியூஸில் என்னை நியூஸ் ரீடராக வச்சா இப்படி தான் நான் படிப்பேன். வேறு ஏதாச்சும் இருக்குங்களாண்ணே? Thank you.